Hi friends, welcome Sri Vlog Channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் செங்குன்றம் நெல்லரிசி வியாபாரிகள் திருமண மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ முகாம் போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க சேனலுக்குள்ள போலாம் போலாம். Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்குன்றம் நெல் அரிசி வியாபாரிகள் சங்க திருமண மாலைக்கு தான் வந்திருக்கோம். என்ன ஸ்பெஷல் இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்ரி மந்த் ஃபர்ஸ்ட் சாட்டர்டே பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம ஸ்ரீ சத்யசாய் நகரம் மருத்துவமனை நடக்குது. அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஏன் ஸ்பெஷலா வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நூறாவது மருத்துவ முகாம். ஸோ நம்ம செங்குன்றம் நெல்லரிசி வியாபாரிகள் சங்கமும் சாய் சமிதியும் சேர்ந்து நடத்துற மருத்துவ முகாம் தான் இது. ரொம்ப அவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப seriously monthly monthly first Saturday பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இதனால பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணுன்றதுக்காக. இங்க பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பாக்குறாங்க. இந்த மருத்துவ முகாம்ல என்னென்ன ஸ்பெஷல் உங்களுக்கு அப்படி பாத்தீங்கன்னா ஜென்ரல் செக்அப் இருக்கு, சுகர் டெஸ்ட், பிபி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹை சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு சம்பந்தப்பட்டது, ஹார்ட் சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி எல்லாமே பாக்குறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் பிரான்ச்ல இருக்காங்க, சத்யசாய் சமிதி சொல்லிட்டு. ஸோ அவங்க பாத்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாட்டர்டே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எவ்ரி மந்த் ஃபர்ஸ்ட் சாட்டர்டே நம்ம ரெட்ஹில்ஸ் பாத்தீங்கன்னா செங்குன்றம் நெல்லரிசி வியாபாரிகள் சங்க மண்டபத்துல தான் பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி, மத்தியானம் லஞ்சும் சரி, எல்லாமே இவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ அங்கேயே டேப்லெட்ஸும் பாத்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்க பாருங்க எவ்வளவு ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சான்ஸ் கிடைக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இல்லைனாலும் மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதனால நிறைய பேர் வந்து பயன்பெறுவாங்க. ஏற்கனவே நிறைய பேர் வந்து இதனால பயன்பெற்றிருக்காங்க. ஸோ அவங்களோட இன்டர்வியூ நம்ம எடுக்க முடியல இந்த டைம்ல. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே அங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயத்த எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க ஐ டெஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களே வந்து ஆப்ரேஷன், அந்த கண்ணாடி கொடுக்கறது எல்லாமே இவங்களே பண்ணிடுறாங்க. ஸோ ரொம்ப ஒரு எல்லாருக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். ஸோ கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் நீங்க யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்றதுனால ஒரு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட யூஸ் ஆகலாம். ஏன்னா இவங்க ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ எடுக்க வந்து ரொம்ப ஹாப்பியா நான் நினைக்கிறேன். பாருங்க எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா நூறாவது வாரம்ன்றதுனால இன்னைக்கு மதியானம் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு. ஏன்னா டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கௌரவப்படுத்தணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்ப பக்கத்துல யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அட்டன் பண்ணுங்க இந்த கேம்பை. Okay friends.
Jai Jai Jai.
बोधिप्रदायका गौरी नन्दन गङ्गाधर शिव शम्भो दशका शिव शम्भो नायका विद्याबोधिप्रदायका नन्दन गजवदना साईश्वरी रक्ष करो मा।
நம்முடைய செங்குன்றம் சத்யசாயினுடைய ஆர்கனைசேஷன் இன்னும் மேல் மேலும் சேவைகள் செய்யும் பட்சத்தில் செங்குன்றம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லரிசி வியாபாரி சங்கத்தின் சார்பாக.
திரு கோபி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த மாதா நிகழ்ச்சியாக ஆரம்பித்தாலும் ஏறத்தாழ இந்த மருத்துவ முகாம் பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி என்பது அன்றைய கொரோனா காலத்தில் நாங்கள்.
இதுவும் நெல்லரிசி தான். ஏன் கேளுங்க, நீங்க டாக்டர் இருக்கலாம், பத்து வந்தா பத்து பறந்து போகும். இதுல அவரே சொல்ற
ஆக்சுவலாக மெயினாக அவங்களுடைய கோட்பாடுகள் பார்க்குறப்போ ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் அண்ட்.
நரசிம்மன் அவர்கள் ஒரு இடங்கள். சென்னை.
செலவு வச்சோம்னா கிட்டத்தட்ட நீங்க வந்து இந்த இந்த நூறாவது மருத்துவ முகாமில் வந்து உண்மையிலேயே வந்து அவர் கோபி அண்டே சொல்லும்போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட.
சேவா நிறுவனமும் நம்ம லயனஸ் உதவியாளர்கள் மூலமும் தான் இந்த பெருமையை சார் வந்து வாலண்டியர் சார், அவங்க பேர் தெரியல, ஆஹ் ஆமா, அவங்க மறக்கவே முடியாது என்னால. எப்போ வந்தாலும் அன்பா பேசுவாங்க.
அடுத்ததாக.
மட்டும்தான் முடியுது. அதனால அவங்க வந்து நம்ம.
प्राणपति त्वं सर्व प्राणपति मातृकल्पयति आदर्शा।